Hello friends, welcome to Food and Juice World. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ஈஸியான ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் அல்லது Potato Fry எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசா வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ஒரு கடாயில ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு உடைஞ்சதும் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இனி இதுல இருநூத்தம்பது கிராம் உருளைக்கிழங்க தோல் நீக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே தேவையான மசாலா பொருட்களை சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு teaspoon chicken masala. Chicken masala optional தான், சேர்த்தா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிதமான தீயில பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் மாதிரி வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு பொரியல் அல்லது பொட்டேட்டோ ஃப்ரை ரெசிபியை வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம என்னோட Food And Juice World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.